கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் நிறுவன தலைவர் சேவரத்னா அட்வொகேட் சரவணன் அவர்கள் நம்முடைய சிறப்புரை ஆற்றுவார்கள்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாக இருக்கிற அன்பின் தேவனாக இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டின் மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களுக்கும், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவர்கள் மற்றும் மண்டல தலைவர்கள் மற்றும் மாவட்ட மேற்கு கிழக்கு மற்றும் தொகுதி மற்றும் மூத்த ஊழியர்கள் மற்றும் அன்பு தாய்மார்கள், மேடையில் வச்சக்கூடிய வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்தில் அன்பையும் அமைதியும் சமாதானத்தையும் போதிக்கிற உலகத்தில் ஒரே ஒரு மார்க்கம், அது கிறிஸ்தவ மார்க்கம் மட்டும்தான். அடித்தாலும் திருப்பி அடிக்கக்கூடாது என்ற கொள்கையில் இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள். எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும் எவ்வளோ பாடுகள் இருந்தாலும் அருள்நாதராம் இயேசு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார் என்ற சிந்தனையிலும் எண்ணத்திலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்மை சில ஒரு சிலர்கள் வலதுசாரிகள்லாம் சேர்ந்து கொண்டு கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது என்ற ஒரு கொள்கையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சூழ்நிலைகளை, ஒரு சில காரியங்களை நான் உங்கள் மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன். அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில் கூட சொல்லலாம், இந்த வலதுசாரிகள் இந்துத்துவ அமைப்பினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது என்ற ஒரு கட்டமைப்பில் இருக்கிறார்கள். ஜபம் பண்ணக்கூடாது, சுவிசேஷம் சொல்லக்கூடாது, கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் நடத்தினால், இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு ஒரு சில அமைப்பினர்கள் உள்ளே நுழைந்து பிரச்சனை செய்து நிறுத்திவிட்டார்கள். இதெல்லாம் கேட்கும் பொழுது மனது வேதனையாக இருக்கிறது. இது என் நாடு இல்லையா? நான் இந்த நாட்டினுடைய குடிமகன் இல்லையா? இந்த சட்டம் எனக்கான சட்டம் இல்லையா? நான் இந்த நாட்டில் வாழக்கூடாதா? எனக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தை நான் வணங்கக்கூடாதா? இது எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை இந்த நாட்டில் காணப்படுகிறது. தமிழ்நாட்டை இந்த திமுக ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, திருச்சபைக்குள் உள்ளே நுழைந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். கும்பகோணம் பகுதியில் தாராசுரம் என்ற பகுதியில் ஒரு பகுதியில் ஒரு திருச்சபை போதகர் பொன்ராஜ் என்ற கூடிய ஒரு நபர் ஒரு திருச்சபை நடத்துகிறார். ஐந்து அவங்க பேர், வீட்டில் ஐந்து பேர், அவங்களுடைய சொந்தக்காரங்க ஐந்து பேர், அவ்வளவுதான். அது சர்ச் இல்லை, வீட்டில் பிரேயர் நடத்துறாங்க. அங்க கும்பகோணம் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் மீனா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்வாளர் அவர்கள், நீ ஜபமே பண்ணக்கூடாது என்று சொல்லி மிரட்டி அவர்களை தொந்தரவு செய்து அந்த ஜபத்தை நிறுத்தி விட்டார்கள். காக்கி சட்டை போட்டு விட்டார்கள் என்பதற்காக அதிகாரத்தில் என்னவெல்லாம் செய்து விடலாமா? இதை குறித்து நாங்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். நம்முடைய அண்ணனிடத்தில் நாங்கள் இதை கோரிக்கையாக சொல்லியிருக்கிறோம். அண்ணன் அவர் நிறைய பிரச்சனைகளுக்கு உதவி செய்து நிறைய சபைகளுக்கு உதவி செய்ய எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். நிச்சயமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு அவர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். இது போன்று தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் கொடூரமாக இருக்கிறது. அந்த ஆய்வாளர் சொல்கிறார், நீ கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் கொண்டாடவே கூடாது, நீ நடத்தவே கூடாது, நீ ஜெபமே பண்ணக்கூடாது என்று சொல்கிறார் என்று சொன்னால் அந்த ஆய்வாளருக்கு அப்படிப்பட்ட தைரியமும் அதிகாரத்தையும் யார் கொடுத்தது? மிரட்டுகிறார்கள், மிரட்டி எழுதி வாங்குகிறார்கள். அதனுடைய எல்லா சான்றும் என்னிடத்தில் இருக்கிறது. அவங்க மீது புகார் கொடுத்தாலும் ஒன்றும் நடக்கல. நீ ஜெபமே பண்ணக்கூடாது என்று அந்த ஆய்வாளர் மிரட்டுகிறார். இது இங்கே மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சிக்கு களங்கம் விளைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள், ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய ஒரு சில பாசிச அரசுகள், இந்த சங்கிகள்லாம் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அவங்க நினைக்கிறாங்க நம்ம எல்லாம் பயந்து ஓடும் சொல்லிட்டு. பயப்படுற கூட்டம் கிடையவே கிடையாது. நாங்கள் கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்று நீரோ மன்னன் காலத்திலிருந்து மிகப்பெரிய தலைவர்களாம் போராடினார்கள். ஆனா நீரோ மன்னன் இன்னைக்கு காணாம போயிட்டான். கிறிஸ்தவம் இன்றைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவத்தை அழிக்க ஒருவனும் ஒரு காலமும் முடியாது. வலதுசாரிகள்லாம் இந்துத்துவ அமைப்பினர்கள் நினைச்சிருக்காங்க கிறிஸ்தவத்தை அழிச்சிடலாம், தலையில இருக்கிற முடிய கூட தொட முடியாது அவனால. இருந்தா தானே அவன் தொடறதுக்கு என் தலைய. அவன் நினைச்சு நம்ம குத்தனா பயந்துட்டு போயிடுவோம். எல்லாம் பிந்தைய வாழ்க்கையில இருந்து, தீய பழக்கத்திலிருந்து, மோசமான வாழ்க்கையிலிருந்து, வாழ்க்கையை வெறுத்து வாழவே முடியாத சூழ்நிலை இருக்கும்போது திடீர்னு ஏசப்பா வந்து நீ வாயா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், உன் வாழ்க்கையை மாற்றி நீ வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு கத்தர் வச்சிருக்கிறாரு, இந்த வாழ்க்கையை மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு போடா என்று சொல்கிறான் இந்த சங்கிகள். அப்ப இவன் நாட்டை விட்டு விரட்டி அடிக்கணுமா இல்லையா? சங்கிகளை விரட்டி அடிக்கணும், இல்ல அவனை மனம் திரும்பணும். அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. ஏன் அப்படின்னா எங்கு போனாலும் இயேசு நல்லவர் தான் சொல்ல போறோம். சிறைக்கு போனாலும் இயேசு நல்லவர் தான், சிறையிலிருந்து வெளியே வந்தாலும் இயேசு நல்லவர் தான். பயப்படுற கூட்டம் கிறிஸ்துவ கூட்டம் அல்ல, பயந்து ஓடுகிற கூட்டம் கிடையாது. நான் போய் சுவிசேஷம் சொன்னா சொல்லக்கூடாதுன்னு சொல்றானா, இப்படிப்பட்ட தைரியத்தை இவனுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? நீ யார் என்னை சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு? அவர் அன்பா இருக்கிறார், அமைதியா இருக்கிறார், பொறுமையா இருக்கிறார் என்பதற்காக நாங்களும் பொறுமையா இருப்போம் என்று எண்ணாதீர்கள். ஆனால் நாங்க பொறுமையா தான் இருக்கிறோம். சண்டை போடல, எங்களை அடித்தவர்களை திருப்பி அடிக்கல, எங்களை திட்டினவர்களை திருப்பி சபிக்கல. அவனும் நல்லா இருக்குன்னு சொல்லி ரத்தம் ஊத்திக்கிட்டே இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இயேசு நேசிக்கிறான்னு சொல்லக்கூடிய உலகத்தில் ஒரே ஒரு மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம். அந்த மார்க்கம் நாங்க இருக்கிறோம். எங்க அப்பா எங்களை அடிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்காரு. அடிக்க தெரியாம இல்ல, நாங்கள் கோழைகள் அல்ல, அடிக்க தெரியாமல் அல்ல, அடிக்க தெரியும். என் இயேசுநாதர் சொல்லுகிறார், நீ அடிக்க கூடாது, நீ அணைக்கணும். அதனால்தான் எல்லாரையும் அணைக்கிறோம், எல்லாரையும் நேசிக்கிறோம், எல்லாருக்கும் அன்பை போதிக்கிறோம், எல்லாருக்கும் ஒற்றுமையா இருக்கணும்னு கற்றுக் கொடுக்கிறோம். அது கிறிஸ்தவம். இந்த மார்க்கத்தை தாண்டி உலகத்தில் தலை சிறந்த மார்க்கம் இருக்குது என்று சொன்னால் அது உலகத்தில் இல்லவே கிடையாது. அதுதான் கிறிஸ்தவ மார்க்கம்.
அவர் நீடிய பொறுமையை கற்றுக் கொடுத்தார். அவன் அடிக்க அடிக்க இன்றைக்கும் நாங்கள் பொறுமையோடு இருக்கிறோம். ஒரு திருச்சபை இருக்கிறது. அந்த திருச்சபை உடைப்பதற்காக எத்தனையோ திட்டங்கள் நடக்கிறது. அதற்காக முயற்சி செய்த இருவர் தூக்கிலே தொங்கி மரித்து விட்டார்கள். அதற்காக நான் வருத்தப்படுறேன். ஏன்னா அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட்டு இருக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவல நிலை, நான் அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளாய் வைக்கிறேன். தமிழ்நாட்டில் பல சபைகள் மூடி இருக்கிறது, திறக்க முடியல எங்களுக்கு. தாராசுரம் கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சபை சபையில வீட்டுல நீ சொந்த குடும்பத்திலோட ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆய்வாளர் மிரட்டுறாங்க. நிச்சயமா அதை அண்ணன் அவர்கள் திறந்து வைப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த ஆய்வாளர் மீனா ரொம்ப அதிகாரத்து முறையில் காக்கி சட்டை போட்டாங்க என்பதற்காக அராஜகம் போதகர்களை வாடா போடா என்று சொல்றாங்க. உலகத்தை தலை சிறந்தவர்கள் போதகருங்க. அவளை தாண்டி விஐபி உலகத்துல யாருமே கிடையாது. அவ்வளவு பெரிய ஆட்கள் விஐபிகள். கிளட்ஜு காலரை கொடுத்து ஒரு விஐபியா உட்கார வச்சு படிப்பறிவே இல்லாமலாம் பைபிளை தலைகீழ கொடுத்தாலும் படிக்கக்கூடிய அறிவை கத்தர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா இந்த உலகத்தில் தலை சிறந்தவர்கள் ஊழியர்கள். அந்த ஊழியர்கள் அந்த அம்மா பேசு தப்பு தப்பா பேசுது. தாள அதனுடைய கும்பகோணத்தினுடைய காவல் ஆய்வாளர் அவர்கள் அந்த எஸ்ஐ சர்ச்சு முன்னாடி வந்து நின்று ஹரே ராமா ஹரே கிருஷ்ணன் பாட்டு பாடுறான். நான் வீட்டுக்குள்ள பிரேயர் பண்ணா நீ நடத்தக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு அராஜக செயல்? இது வலிக்குதா இல்லையா மனசு? இது வேதனையா இருக்கா? அப்ப நான் இந்த நாட்டினுடைய குடிமகன் கிடையாதா? நான் அந்த நாட்டினுடைய அகதிகளா? என் உரிமை மறுக்கப்படுகிறதா? இந்த நாட்டில் நான் வாழக்கூடாதா? ஏன் என் உடம்புல உடம்பு ரத்தம் கிடையாதா? என்ன சத என் உடம்புல உடனே சாக்கடை ஓடிக்கொண்டு இருக்கிறதா? இது என் நாடு, என் உரிமை, என் சட்டம். நான் இந்த நாட்டில் தான் வாழ்வேன். எனக்கு பிடிச்ச தெய்வத்தை நான் வணங்குவேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் தான் நான் போடுவேன். எனக்கு பிடிச்ச உணவை தான் நான் சாப்பிடுவேன். ஆனா அவன் சொல்றான் நீ செய்யாத அப்படின்னு. இது எவ்வளவு ஒரு வேதனை அளிக்கிறது. இதெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதெல்லாம் இந்த தமிழக அரசு நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு சில சங்கிகள் எல்லாம் இந்த அரசுக்கு தீய பெயரை கொண்டு வருவதற்காக, மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டில் ஒரு நாளும் நடக்காது. ஏனென்றால் இது சாதாரண மண் அல்ல, இது மிஷனரிகள் மண், இது பெரியார் மண், இது டாக்டர் அம்பேத்கருடைய மண், இது வந்து அண்ணாவுடைய மண். ஒரு நாளும் தமிழ்நாட்டை இந்த சங்கிகளால் முடியாது. இது மிஷனரிகள் மண். இது நிறைய மிஷனரிகள் ரத்தம் சிந்தி மறிச்சிருக்கிறாங்க. ஜீவனுள்ள மண். தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நாமோ ஜீவனோடு இருக்கிறோம். நம்ம சபையோ யாரையும் எதையும் தொட முடியாது. ஏனென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதெல்லாம் நீங்க தைரியமா சபை நடத்துங்க, தைரியமா சுவிசேஷம் சொல்லுங்க. சொல்லக்கூடாது சொன்னா நீ யார் என்ன கேட்பதற்கு? உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, அப்படிப்பட்ட சட்டம் கிடையாது. நமக்கான உரிமை என்கிட்ட இருக்கிறது, எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்வேன் அப்படின்ற ஒரு கொள்கையோட, சிந்தனையோட, உண்மை உத்தமமாய், ஒழுக்கமாய், பரிசுத்தமாய் தேவனுடைய ஊழியத்தை செய்யுங்க. நாங்களும் உங்களோடு கூட இருப்போம் என்று பேசி வாய்ப்பளித்ததற்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.